மனித பிறப்பே பல பாவங்களை செஞ்சு புண்ணியங்களையும் செஞ்சு அந்த பாவ புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்காக எடுக்கப்பட்டது தான் இந்த மனித பிறப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மனித பிறப்புல எவ்வளவோ செஞ்சாச்சு, பட் அடுத்த ஜென்மமே வேணாண்டா சாமி என்ன விட்டுறா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்கிறது. ஓகேங்களா? அப்பேற்பட்டவங்க இந்த எனக்கு ஜென்மம் வேணாம், அடுத்த ஜென்மம் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு கடவுள்கிட்டே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு தினம் இப்போ மாசி மாசத்துல வரும். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். பொதுவாகவே மாசி மாசம் பண்றது சிறப்பான மாசம் தான். அதுல மாசி மகம் பண்றது மிக சிறப்பு. ஓகேங்களா? பொதுவா பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 சிறப்பு. அதுல இந்த மாசி மகம் அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தால் கல்வி ஞானம் பசங்களுக்கு நல்லா வரும். இந்த மெமரிலாம் சரியா இல்லை அப்படின்றாங்க பார்த்தீங்களா? எனக்கு மனசுல நான் படிக்கிறேன், மனசுலேயே நிற்க மாட்டேங்குது அப்படின்னா அவங்க இந்த சரஸ்வதி வழிபாடு, சரஸ்வதி வழிபாடுன்னு ஒன்றும் இல்லை, வீட்டில் சரஸ்வதி அம்மன் ஃபோட்டோ வச்சு அவங்களுடைய மந்திரங்கள் எதுவோ பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க சொல்லட்டும். இல்லை ஓம் சரஸ்வதியை நமகான்னு சொல்லிட்டு அவங்கள கும்பிட்டுட்டு வரட்டும். அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ஞானம் தானாக வரும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு தினமே ஒரு சிறப்பு வாய்ந்ததான தினமாக அமையும் இந்த மாசி மகம். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் தான் 12 மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகாமகம் வரும். இந்த மாசி மாதத்தில் தான் வரும். இந்த மகாமகத்தில் போய் குளிக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஓகேங்களா? மகாமகம் ஓரளவுக்கு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனால் போகிறதுக்குண்டான வாய்ப்பு எல்லாருக்கும் அமைஞ்சதா தெரியாது. பட் அந்த அந்த இடத்துல போய் அங்கே பல தீர்த்தங்கள் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 20 தீர்த்தங்கள் இருக்குது. அந்த 20 தீர்த்தங்களில் குளிக்கிறது அப்படின்றது இந்த பிறவியை அப்படியே கட் பண்ணி விட்டு அடுத்த பிறவியே இல்லாமல் கொண்டு போகும். இதுதான் அதோட சிறப்பு. குறிப்பிட்டு ஒவ்வொரு தீர்த்தங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. நான் ஒரு லிஸ்ட்டை சார்ட்டை எழுதி வச்சிருக்கேன் உங்களுக்கு சொல்றதுக்காக. அதை நான் சொல்றேன். அந்த சார்ட்ல இருக்கிறபடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க, எனக்கு இதுதாங்க சரியாகணும்னா அந்த தீர்த்தத்துல போய் நீங்க குளிங்க, அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். ஓகேங்களா? தீர்த்தங்கள்ல முதல் தீர்த்தமா வாயு தீர்த்தம் சொல்லுவாங்க. இந்த வாயு தீர்த்தத்துல குளிச்சீங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் விலகுமா. அடுத்து கங்கை தீர்த்தம். இந்த கங்கை தீர்த்தத்துல குளித்தால் நீங்க கண்டிப்பாக கைலைநாதனை சந்திப்பீர்கள். அதாவது சிவன் தரிசனமே கிடைக்குமா, கைலாசத்துக்கே போவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு விசேஷம் கங்கை தீர்த்தம். அடுத்து பிரம்ம தீர்த்தம். இந்த முன்னோர்கள் உங்க மேல கோபமா இருந்தாங்க வச்சுக்கோங்க, அந்த கோபங்கள் விலகுமா, முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்குமா, அது அதோடைய சிறப்பு. அடுத்து யமுனை தீர்த்தம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும், பொருள் சேர்க்கை அதிகமா வரும். அது யமுனை தீர்த்தத்துடைய ஒரு விசேஷம். அடுத்து குபேர தீர்த்தத்துல குளிச்சீங்கன்னா சகல விதமான சம்பத், செல்வம், இது சொர்ணம், கோல்டு நிறைய சேருவோம், அது ஒரு விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா கோதாவரி தீர்த்தத்துல நீங்க குளிக்கும் போது என்ன நினைச்சுக்கிட்டு குளிக்கிறீங்களோ அந்த நினைக்கக்கூடிய காரியம் நடக்கும். நீங்க குளிக்கும் போது நினைக்கணும், அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையும். அது அதோடைய சிறப்பு. அடுத்து ஈசானிய தீர்த்தத்தில் நீங்க குளிச்சீங்கன்னா கண்டிப்பாக சிவனுடைய பாதத்துல போய் சேருவீங்க, சிவன் அடி சேரும் பாக்கியம் கிடைக்கும். அடுத்து நர்மதை தீர்த்தம். நர்மதை தீர்த்தத்துல குளிச்சிங்கன்னா இந்த உடம்பு வலிக்குது, உடம்பு சோர்வா இருக்கு, எப்பவுமே படுத்துட்டு இருக்கணும்னு இருக்காங்களே, அது கிளியரே உடம்பு வலிமையாகும். அதுதான் அதோடைய சிறப்பு. அடுத்து இந்திர தீர்த்தம். இந்திர தீர்த்தத்தில் குளித்தால் கண்டிப்பாக மோட்சம் கிடைச்சும். மேல இந்திரனுடைய டோர் ஓபன், நீங்க வரலாம் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சிருவாங்க. அடுத்து சரஸ்வதி தீர்த்தம். சரஸ்வதி தீர்த்தத்துல குளிச்சாங்கன்னா ஞானம் பிறக்கும். அதாவது இந்த மெமரி லாஸ், இந்த எப்பவுமே அந்த லேகிங் மைண்டு லேகிங்கா இருக்கு, ஒரு எதையுமே யோசிக்கிற ஒரு நிலையில இல்ல, புத்தி தடுமாற்றம் இருக்கு, இல்ல மன குழப்பமாவே இருக்குன்னா அது கண்டிப்பாக தீர்ந்து ஞானம் உண்டாகும், நல்ல ஒரு மைண்ட் செட் வரும். இது அதோடைய சிறப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தத்துல குளிச்சா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு கிடைத்த போற ஜென்மத்திலிருந்து வந்த பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியாகும். இதுதான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து காவிரி தீர்த்தம். காவிரி தீர்த்தத்துல குளிச்சீங்கன்னா உங்களுடைய புத்தி மேம்படும். அதாவது இந்த டிசிஷன் மேக்கிங் சொல்லுவாங்க இல்லையா, டப்புன்னு ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கிடைக்கும், எடுக்கக்கூடிய டிசிஷன் பெர்ஃபெக்டா இருக்கும். அதுதான் நமக்கு முக்கியம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா யம தீர்த்தம். யம தீர்த்தத்தில் குளிச்சா எங்கடா இறந்துருவோமோன்னு ஒரு பயம் இருக்கு, இனம் புரியாத பயம், பேய் பிசாசு பயம், மரணம் வந்துருமோன்ற பயம், அந்த வியாதி வந்து ஏதாவது பெருசா வந்துருமோ அப்படின்ற பயம் கண்டிப்பாக விலகிடும். அடுத்து குமரி தீர்த்தம். குமரி தீர்த்தம்ன்றது குளிச்சிங்கன்னா நீங்க வீட்டுல ஏதாவது பிராணிகள் வளர்க்குறீங்க, இந்த மீன் வளர்க்குறீங்க, இல்ல நாய் வளர்க்குறீங்க, இல்ல இந்த பறவைகள் எது வளர்த்தாலும் அந்த அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஓகேங்களா? அவங்களுக்கும் நல்லா இருப்பாங்க, அவங்களால் உங்களுக்கும் நன்மை உண்டாகும். அடுத்து நிருதி தீர்த்தம். நிருதி தீர்த்தத்தில் குளிச்சால் இந்த பேய் பிசாசு பூதம் போன்ற அந்த தீய சக்திகளுடைய பாதிப்பு விலகும், அந்த பயம் விலகும். அது அதோடைய சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலாறு தீர்த்தம். இத பயோஷினி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல குளிச்சா ஒரு கோலாகலம் கொடுக்கும், அது சந்தோஷம், மனசு எப்பவுமே ஹாப்பியா இருக்கும். என்னன்னு காரணம் தெரியாது, ஆனா ஹாப்பியா இருப்பீங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது இது. அடுத்து பாத்தீங்கன்னா 66 கோடி தீர்த்தம் சொல்லுவாங்க. அதுல குளிச்சா துன்பங்கள் விலகுமா. இப்ப இந்த ஜென்மத்துல நீங்க ஏதாவது துன்பம் அனுபவிக்கிற, ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கணும், அது விலகும். ஓகேங்களா? அதே போல வருண தீர்த்தத்துல குளிச்சா ஆயுள் கண்டம் இருந்தால் அது நிவர்த்தியாகி ஆயுள் விருத்தி ஆகும். அதாவது இந்த வியாதியிலேயே படுத்துக்கிட்டு இருக்காங்க, அவசரப்பட்டு இருக்காங்க, அதெல்லாம் விலகி ஆயுள் நல்லா இருக்கும், இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சரயு தீர்த்தம். சரயு தீர்த்தத்துல குளிச்சா மனக்கவலை, ஏதாவது கவலைகள் இருந்தாலும் கவலைகள் விலகி மனம் தெளிவு பெறும், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவ தீர்த்தம். தேவ தீர்த்தத்துல குளிச்சா சகல விதமான பாவங்களை போக்கி தேவேந்திரனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், இந்திரனுடைய ஆசீர்வாதம். இந்த ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் ஒவ்வொரு, பொதுவாகவே தீர்த்தங்கள் நீராடல்ன்றது சிறப்பு. ஆனா இந்த மாசி மாசத்துல குளிக்கிறது மேலும் சிறப்பு. அதுலேயும் நான் சொன்ன இந்த தீர்த்தங்கள்ல ஒவ்வொரு தீர்த்த பலன் தெரிஞ்சு அந்த பலனுக்காக நினைச்சு நீங்க குளிக்கும் போது அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குதுல்ல, அதுதான் மேலும் சிறப்பு. பாவங்கள் விலகி சொர்க்கத்தையே பார்க்கக்கூடிய பாக்கியம். சொர்க்கம் பூமியில வாழும் போதும் பார்க்கலாம், மேல போனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். சிறப்பு சிறப்பாகவே வந்து சேரும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.